கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையம். varan அறிமுகம்.
பதிவு எண் G K இரண்டு நான்கு எட்டு நான்கு. பெயர் சிவராம்குமார். படிப்பு M C A. வயது முப்பத்தாறு. கொங்கு வெள்ளாள கவுண்டர். செங்கண்ணன் குலம், ராகு கேது ஜாதகம், கும்பம் ராசி, சதயம் நட்சத்திரம். தொழில் விவரம் சாப்ட்வேர். பணியிடம் அமெரிக்கா. மாத வருமானம் பன்னிரண்டு லட்சம். சொத்து விபரம் இரண்டு வீடுகள், ஒரு அபார்ட்மெண்ட், ஷேர் மார்க்கெட்டில் ஒரு கோடி. எதிர்பார்ப்பு நல்ல மற்றும் அன்பான varan. மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது ganeshkongumatrimony dot com வெப்சைட்டில் பதிவு எண் இரண்டு நான்கு எட்டு நான்கு இல் பார்க்கவும்.
தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும். மனதுக்கு பிடித்த varan அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள். நன்றி.